சுவனத்தின் வாசல்கள் திறக்கப்பட்டு நரகத்தின் வாசல்கள் மூடப்படும் மாதம். மாந்தர்களின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நல் அமல்களுக்கான கூலி வாரி வழங்கப்படும். தீன் கமலும் ரமலான் மாதத்தை சிறப்பிக்கும் முகமாக ஊவா வானொலி வழங்கும் விசேட வானொலி நிகழ்ச்சி தொடர் ரமலான் சிந்தனை. சிந்தனை ஞாயிறு தவிர்ந்த நாட்களில் இரவு ஒன்பது பதினைந்துக்கு. அனுசரணை ஊவா மாகாண கலாசார அமைச்சு.
புனித ரமலான் பூத்திருக்கு, புன்னகை பூமியில் காத்திருக்கு. குரானை தினமும் திறந்திடுவோம், குழந்தையை மீண்டும் பிறந்திடுவோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அகிலத்தை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற ஏக இறையோன் அல்லாஹ் ஒருவனுக்கே சகல புகழும் புகழ்ச்சியும் உண்டாவதாக. அவனின் அருளும் சாந்தியும் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும் அன்னாரின் குடும்பத்தார், தோழர்கள் மற்றும் அவரை அணு அணுவாக பின்பற்றிக் கொண்டிருக்கின்ற அனைவரின் மீதும் உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ். கடந்த வருடத்தைப் போலவே இந்த வருடத்திலும் சங்கைமிகு ரமலான் மாதத்தை அடையக்கூடிய வரத்தை, உயரிய பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் பெற்றுத் தந்திருக்கிறான். அந்த வகையிலே இந்த ரமலான் மாதத்தின் முழுமையான பயனை அடைய வேண்டிய தலையாய பொறுப்பு, கடமை ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் இருக்கின்றது. நம்மை நோக்கி வந்திருக்கும் இந்த மாதம் பல சிறப்புகளை தன்னகத்தை கொண்டு ஒரு மாதமாக காணப்படுகிறது. இந்த மாதத்தில் ஒரு முஸ்லிம் கடைபிடிக்க வேண்டிய அனைத்து ஒழுங்குமுறைகளையும் அல் குர்ஆனும் அஸ்ஸுன்னாவும் தெளிவுபடுத்தியிருக்கின்றன. ரமலான் மாதத்தில் முஸ்லிமான வயது வந்து புத்தி சுவாதீனமுள்ள ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் நோன்பு நோற்பது கடமையாகும். இறை விசுவாசிகளே, உங்களுக்கு முன்னிருந்தவர்கள் மீது எப்படி நோன்பு விதியாக்கப்பட்டதோ அதே போன்று உங்கள் மீதும் நோன்பு விதியாக்கப்பட்டுள்ளது. நீங்கள் அதன் மூலம் இறையச்சமுடையவர்களாகலாம் என அல்லாஹ் சூரத்துல் பகராவில் குறிப்பிட்டிருக்கிறான். அந்த வகையிலே இந்த ரமலான் மாதத்தை உயிர்ப்பிக்கும் வகையிலே நாங்கள் இந்த வருடத்திலும் சங்கைமிகு ரமலான் மாதத்தை முன்னிட்டு நாள்தோறும் ரமலான் சிந்தனை வானொலி நிகழ்ச்சி தொடரினை வழங்கவிருக்கின்றோம். இம்முறையும் ரமலான் சிந்தனை வானொலி நிகழ்ச்சி தொடருக்கு பூரண அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கின்றது ஊவா மாகாண கலாசார அமைச்சு. அந்த வகையிலே ஊவா மாகாண கலாசார அமைச்சின் கௌரவ செயலாளர் அவர்களுக்கும் திட்டமிடல் பிரிவின் உதவி செயலாளர் அவர்களுக்கும் இலங்கை வாழ் முஸ்லிம்கள் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்வதோடு கலாசார அமைச்சின் பூரண அனுசரணையோடு நாள்தோறும் ரமலான் சிந்தனைகளை வழங்கவிருக்கிறோம். இந்த ரமலான் சிந்தனைகளை பண்பலை தொன்னூற்று ஏழு புள்ளி ஆறு அலைவரிசையினூடாக நீங்கள் கேட்டு பயன்பெறுவதோடு இன்ஷா அல்லாஹ் எங்களுடைய உத்தியோகபூர்வ ஃபேஸ்புக் பக்கத்தினூடாகவும் கேட்டு பயன்பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்பதை ஞாபகப்படுத்திக் கொண்டு இன்றைய ரமலான் சிந்தனைக்குள் செல்லலாம். சங்கை மிகு ரமலான் மாதத்தை அமல்களை கொண்டு சிறப்பிப்போம். இரவு நேர தொழுகைகள், அதிகாலை வேளை தொழுகைகள், பகல் நேர தொழுகைகள் என அமல்களை கொண்டு இந்த ரமலான் மாதத்தை உயிர்ப்பிப்போம் என்ற தலைப்பில் இன்றைய ரமலான் சிந்தனையினை வழங்குகின்றார்கள் குருத்தலாவு ஹப்புரது ஃபர்ஹானியா அரபுக் கல்லூரியின் அதிபர் அஷ்ஷெய்க்.எம்.ரிபாஸ் பஹ்மி மழாஹிரி ஹசரத் அவர்கள்.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه وأتباعه وأهل بيته أجمعين، أما بعد. கண்ணியத்துக்குரிய நேயர்களே, நாங்கள் ரமலானுடைய மாதத்தை அடைந்திருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு பல வாய்ப்புகளை, சந்தர்ப்பங்களை தருகிறான். அந்த சந்தர்ப்பங்களை நாங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும், எங்களுடைய வாழ்க்கையை திருத்திக் கொள்ள வேண்டும். அந்த சந்தர்ப்பங்களில் ஒன்றுதான் ரமலானுடைய இந்த சந்தர்ப்பம், இந்த வாய்ப்பு. இந்த ரமலானுடைய மாதத்தை நாங்கள் வாய்ப்பாக, ஒரு சந்தர்ப்பமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நாங்கள் ஏனைய ரமலான்களை கழித்ததைப் போல இந்த ரமலானையும் நாங்கள் கழித்து விடக்கூடாது. அடுத்த ரமலானுக்கு நாங்கள் இருப்போமோ இல்லையோ எங்களுக்கு தெரியாது. அதனால் நாங்கள் அடைந்த இந்த ரமலானை நாங்கள் நல்ல முறையில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நல்ல அமல்களின் ஊடாக, நல்ல இபாதத்துகளின் ஊடாக இந்த மாதத்தை நாங்கள் அலங்கரித்து கொள்ள வேண்டும். ஒரு சுன்னத்தை செய்தால், ஒரு நலவான ஹைரான ஒரு விடயத்தை செய்தால் பல மடங்கு நன்மைகள் தரப்படக்கூடிய இந்த ரமலானுடைய மாதம். ஃபர்லை செய்தால் எழுபது ஃபர்லுகளுடைய நன்மைகள் கிடைக்கக்கூடிய இந்த ரமலானுடைய மாதம். அதனால் இந்த ரமலானுடைய மாதத்தை நாங்கள் பொறுமதி வாய்ந்ததாக கழித்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் கழிதி, ஒவ்வொரு நாளும் கழிதி, காலையாகுது, மாலையாகுது, மாலையாகுது, காலையாகுது, இப்படி நாட்கள் கழிந்து கொண்டே போஸ்.
இந்த ஒவ்வொரு நாட்களையும் இப்படி தான் கழிக்க வேணும், இந்த அமலோட இந்த இபாதத்தோடு தான் கழிக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் திட்டம் போட வேணும். ஒவ்வொரு அமல்களுக்கும் வந்து நாங்கள் திட்டம் போட்டு நேரங்களை ஒதுக்கி அந்த அமல்களை செய்கிறதுக்காகவே நாங்கள் முயற்சிக்க வேண்டும். ரமலானுடைய மாதத்திலே நாங்கள் நோம்பு பிடிக்கிறதுக்காக வேண்டி காலை பொழுதில் எழும்புகிறோம். சுபவுக்கு முன்னால், சுபவுடைய அதானுக்கு முன்னுக்கால நாங்கள் எழும்புகிறோம். இந்த பழக்கம் ஒரு நல்ல பழக்கம். இந்த நேர காலத்தோடு எழும்பக்கூடிய இந்த பழக்கத்தை நாங்கள் நோம்போடு மட்டும் முடிச்சு கொள்ளக்கூடாது. ரமலானுடைய மாதம் முடிஞ்சதுக்கு பின்னாலேயும் ஒவ்வொரு நாளையும் நாங்கள் இப்படி தான் ஆரம்பிக்க வேண்டும். சுபகுக்கு முன்னால் எழும்பி அந்த நேரத்தில் ஒரு அரவருக்கு முன்னால் ஒரு அவருக்கு முன்னுக்கால எழும்பி அந்த நேரத்தில் நாங்கள் தஹஜ்ஜத் தொழுந்து அமல் செய்து இபாதத் செய்து அல்லாஹ் கிட்ட துவா கேட்டு தான் அந்த நாளை நாங்கள் என்ன செய்ய வேண்டும், ஆரம்பிக்க வேண்டும். தஹஜ்ஜத்துடைய அந்த தொழுகை சுபகுக்கு முன்னால் இரவுடைய கடைசி பகுதியிலே தொழக்கூடிய பெரும்பான்மையானவர்கள் தொழக்கூடிய தொழுகை தஹஜ்ஜத்துடைய தொழுகை. இதை நாங்கள் உன்னிப்பாக கவனம் செலுத்தி தொழக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ரமதானில் நாங்கள் நேர காலத்தோடு எழும்புகிறோம், தஹஜ்ஜத்தை தொழுகிறோம், தஹஜ்ஜத்துடைய பழக்கத்தை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இந்த பழக்கம் வந்து ரமதான் முடிஞ்சதுக்கு பின்னாலும் இருக்கணும். நாங்கள் தஹஜ்ஜத்துக்கு எழும்ப வேணும், எங்களுடைய குழந்தைகளை எழுப்பாட்ட வேணும், மனைவியை எழுப்பாட்ட வேணும். ரஹிமல்லாஹு இம்ரான், அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு ரஹ்மத் செய்வானாக. எப்படியாப்பட்டவர் தெரியுமா? தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் தஹஜ்ஜத்துக்காக வேண்டி எழும்புகிறார். எழும்பி மனைவி எழுப்பாட்டார். மனைவி எழும்ப மறுக்க இவர் தண்ணீரை முகத்தில் தெளித்து அவளை எழுப்பாட்டி அவளோடு சேர்த்து இவரும் தஹஜ்ஜத்துடைய தொழுகையை தொழுகிறார். அப்படியாப்பட்ட மனிதனுக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்யட்டும் என்று நபிங்க துவா செய்தாங்க. ரஹிமல்லாஹு இம்ராஅத்தன், அல்லாஹ் ஒரு பெண்ணுக்கு ரஹ்மத் செய்யட்டும். அந்த பெண் தஹஜ்ஜத்துக்காக வேண்டி எழும்புகிறாள். கணவனை எழுப்பாற்றார், கணவன் எழும்ப மறுக்கிறார். தண்ணியை எடுத்து அவருடைய முகத்தில் தெளித்து அவரையும் எழுப்பாட்டி எழுப்பாட்டி அவளும் கணவனும் சேர்ந்து தஹஜ்ஜத்துடைய தொழுகையை தொழுகிறாங்க. அப்படியாப்பட்ட அந்த பெண்ணுக்கும் அந்த ரஹ்மத் செய்யட்டும் என்பதாக துவா செய்திருக்கிறாங்க. குடும்பத்தை தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் எழுப்பாட்ட வேணும். முழு குடும்பமும் அந்த நேரத்தில் எழும்பி அந்த நேரத்தில் தஹஜ்ஜத் தொழுந்து அமலோட இபாதத்தோடு அந்த நேரத்தை கழிக்க வேணும். அப்போதான் அந்த குடும்பத்திலையும் ஒரு பரக்கத்தான ஒரு சந்தோஷமான நிலைமைகளை காண முடியும். குர்ஆன் ஓத வேண்டும், திக்ர்களை செய்ய வேண்டும். குர்ஆன் ஓதுறதுக்காக நீ நேரங்களை ஒதுக்கிக் கொள்ள வேண்டும். தஹஜ்ஜத்தில் எழும்பிட்டா தஹஜ்ஜத் தொழுந்து துவா செஞ்சுட்டு சுபோக்கு சுபவுடைய அதானுக்கு நேரம் இருந்தால் நான் கிராத்துல் குர்ஆன் குர்ஆனை ஓதிக்கொள்ள வேண்டும்.
சுபவுடைய தொழுகைக்கு பின்னால் குர்ஆனை ஓத வேண்டும். திக்ர் செய்கிறதுக்காக வேண்டிய ஒரு நேரத்தை ஒதுக்கிக் கொள்ள வேண்டும். சுபவுக்கு பின்னால் ஒரு நேரத்தை ஒதுக்கிக் கொள்ள வேண்டும். மாலையிலே குறைந்தது அசருக்கு பின்னாலே ஒரு திக்ருக்காக வேண்டி நாங்கள் நேரத்தை ஒதுக்கி கொள்ளணும். சுபகுடைய முந்திய இரண்டு ரக்காத் இருக்கிறது, அது ஆக சிறந்த இரண்டு ரக்காத்துகள். நபி அவர்கள் சுன்னத்தான விடயங்களிலே ஆக மிகவும் கவனம் செலுத்தக்கூடிய ஒரு விஷயம் என்னென்று சொன்ன ஹதரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், அலா ரக்அத்தைல் ஃபஜ்ர், ஃபஜ்ருடைய ரெண்டு ரக்காத் தான் என்று சொன்னார்கள். இந்த ஃபஜ்ருடைய முந்திய சுன்னத்து இரண்டு ரக்காத் இருக்குது, இது ஹைரு மின துன்யா வமா ஃபீஹா, துன்யா துன்யாவில் இருக்கக்கூடிய அனைத்து வஸ்துக்கள் அனைத்து இன்பங்கள் எல்லா பொருட்களை விட சிறந்தது என்பதாக நபி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். சஹாபாக்கள் இந்த ஃபஜ்ருக்கு முன்னால் தொழக்கூடிய அந்த சுன்னத்தான இரண்டு ரக்காத்களை அவர்கள் மிகவும் கவனம் செலுத்தி தொழுந்திருக்கிறார்கள். அந்த ரெண்டு ரக்காத் சுன்னத்து தப்பி பேத்துட்டால் ஒரு ஃபர்லு தப்பி பேத்துட்டே என்ற அந்த கவலையோடு சஹாபாக்கள் இருப்பார்கள். அவ்வளவுக்கு சஹாபாக்களும் இந்த ஃபஜ்ருக்கு முன்னால சுபுக்கு முன்னால தொழக்கூடிய அந்த இரண்டு ரகாத் சுன்னத்தான அந்த இரண்டு ரகாத்தை அந்த சுன்னத்தான தொழுகைகளை கவனிப்பாக மிகவும் கவனம் செலுத்தி தொழுந்திருக்கிறார்கள். நாங்கள் சுபுக்கு பின்னால் தூங்கக்கூடிய பழக்கத்தை விட்டுவிட வேண்டும். அது முசீபத்தான பழக்கம், அது முசீபத்தான தூக்கம், பிரச்சனையான தூக்கம். அப்போ நாங்கள் எப்போ தூங்க வேணும்? சுபோக்கு நாங்கள் எழும்பிட்டா சுபோக்கு நாங்கள் எழும்பிட்டா அதுக்கு பின்னால் எங்களோட அமல்களில் தான் அந்த நேர காலத்தை நாங்கள் ஒதுக்க வேணும். சூரியன் உதயமாகி ஒரு ஈட்டி அளவு வந்ததுக்கு பின்னால் தான் எங்களுடைய தொழுகைகளை, எங்களுடைய நாங்கள் ஏனைய அமல்களை, நாங்கள் எங்களுடைய ஏனைய வேலைகளை செய்கிறதோட தூக்கம் என்று சொன்னால், களைப்பு என்று சொன்னால், நாங்கள் எங்களுடைய அந்த தூக்கத்தை அந்த நேரத்தில் தான் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அந்த நேரம் பரக்கத்தான நேரம். காலை பொழுது, சுபகு பொழுது, சுபவுடைய நேரம் ஆக பரக்கத்தான நேரம். அல்லாஹும்ம பாரிக் லி உம்மத்தி ஃபீ புக்கூரிஹா. ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் துஆ செய்திருக்கிறார்கள், யா அல்லாஹ் என்னுடைய உம்மத்தினர்களுக்கு காலை பொழுதில் நீ பரக்கத் செய்வாயாக என்று துஆ செய்திருக்கிறார்கள். திர்மிதியுடைய ஹதீஸ். இந்த ஹதீஸை, இந்த பேச்சை கேட்ட சஹ்ர் அல் காமிதி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், அவர் ஏற்றுமதி பொருட்களை ஏற்றுமதி செய்யக்கூடிய வியாபாரம் செஞ்சு கொண்டிருந்தார்கள். அவர்கள் அவர்களுடைய அந்த ஏற்றுமதி அந்த வேலையை, அந்த பொருள் ஏற்றுமதி செய்யக்கூடிய அவருடைய வியாபாரத்தை அதிகாலையிலே துவங்கினார், சுபகிலே துவங்கினார், மிகப்பெரிய செல்வந்தராக மாறினார். நபியர்களுடைய இந்த ஹதீஸுடைய நம்பிக்கை, அந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சு அமல் செஞ்சார். அதனால் காலை பொழுது பரக்கத்தான பொழுது, அந்த நேரத்தில் நாங்கள் தூங்கி கழிக்கக்கூடாது. ரிஸ்குகள் பங்கிடப்படக்கூடிய பரக்கத்துகள் இறங்கக்கூடிய நேரம். அல்லாஹ் அடிவானத்துக்கு இறங்குகிறான் கடைசி இரவிலே, கடைசி இரவிலே. அந்த நேரங்கள்லாம் நாங்கள் தூக்கத்தில் கழிச்சு கொள்ளக்கூடாது.
தூக்கத்தில் கழிக்கக்கூடாது. அந்த நேரத்தில் நாங்கள் தூங்கக்கூடாது. அதிகாலையிலே காலையிலே தஹஜ்ஜத்திலே நாங்கள் எழும்பக்கூடிய பழக்கத்தை நாங்கள் எடுத்துக்கொள்ளணும். அதுக்கு பின்னால் சூரியன் உதயமாகும் வரை அந்த நேரங்களை அமலோட இபாதத்தோடு நாங்கள் கழிக்கக்கூடியவர்களாக இருக்கணும். துஹாவுடைய தொழுகை மிக முக்கியமான தொழுகை. தஜ்லீபு ரிஸ்க், ரிஸ்கை இழுத்து கொண்டு வரக்கூடிய தொழுகை. அதில் நாங்கள் கவனம் செலுத்த வேணும், முக்கிய கவனம் செலுத்த வேணும். விசேஷமாக வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் அந்த துஹா தொழுகையை வீட்டுகளிலே தொழுந்து விட்டு தான் உங்களுடைய வேலைகளை நீங்கள் ஆரம்பிக்க வேணும். சமைப்பதாக இருந்தாலும் சரி, ஏனைய வேலைகளை செய்வதாக இருந்தாலும் சரி, அதை நாங்கள் துஹாவுடைய தொழுகைக்கு பின்னால் நாங்கள் ஆரம்பிக்க வேணும். ஆண்கள் வியாபாரத்துக்கு போகிற நேரத்தில், வேலைகளுக்கு போகிற நேரத்தில் இந்த துஹாவுடைய தொழுகையை பள்ளிக்கு பேய்த்து ஏழும் என்று சொன்ன பள்ளிக்கு பேய்த்து தொழுந்துட்டு எங்களுடைய வியாபாரத்துக்கு நாங்கள் போவோம். எங்களுடைய வியாபாரத்தில் பரக்கத்து இருக்கும், எங்களுடைய தொழிலில் பரக்கத்துகள் இருக்கும். அதனால் துஹா தொழுகையை நாங்கள் அதன் மீது முக்கியமான கவனம் செலுத்த வேண்டும். ஏனைய தொழுகைகள், ஐங்கால தொழுகைகள், அதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய முன்பின் சுன்னத்தான தொழுகைகள், இவைகள் எல்லாம் நாங்கள் விடக்கூடாது. ஒவ்வொரு நாளிலையும் நாங்கள் பிளான் போட்டுக்கொள்ளணும், திட்டம் போட்டுக்கொள்ளணும். இப்படிதான் இப்படிதான் இன்னென்ன அமல்களை செஞ்சுதான் நான் என்னுடைய ஒவ்வொரு நாட்களையும் கழிப்பேன் என்று சொல்லி திட்டம் போட்டு நியத்தி வச்சுக்கொள்ளணும். உறுதியான அசாயம், உறுதியான ஹிம்மத், அசம் என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும். அதனால் கண்ணியத்துக்குரிய நேயர்களே, ஒவ்வொரு நாளையும் நாங்கள் வீணாக கழிக்கக்கூடாது. அமலோட இபாதத்தோட கழிக்கணும். மகரிப் பின்னால் குர்ஆன் ஓதுரஸ், சூரத்துல் முல்க், தபாரக்கல்லதி பீதிஹில் முல்க், கபருடைய வேதனை வந்து பாதுகாக்கப்படும். ஒரு பலகீனமான ஹதீஸிலே சொல்லப்பட்டிருக்குது, யாரு இரவு நேரத்திலே சூரத்துல் வாக்கியா ஓதுகிறார்களோ, லம் துசிபுஹு ஃபாகத்துன் அபதா, ஒரு நாளும் அவருக்கு ஃபாகத், ஃபக்கர், ஏழ்மை உண்டாகாதுன்னு நபி அவர்கள் சொன்னார்கள். அதனால் இந்த விஷயங்களையும் நாங்கள் எங்களுடைய கருத்தில் எடுப்போம், சிந்தனைக்கு எடுப்போம். நாங்கள் நேர காலத்தோடு தூங்குவோம். தூங்குற நேரத்தில் உதுவோட தூங்குவோம். தூங்குற நேரத்தில் கடைசி வார்த்தையாக கலிமாவோடு நாங்கள் என்ன செய்வோம், தூங்குவோம். திடீரென்று நாங்கள் மௌத்தா போனால் மன்கான் ஆஹிரு கலாமிஹி லா இலாஹ இல்லல்லாஹ் தஹல ஜன்னா, நபி அவங்க சொன்னார்கள், யாருடைய கடைசி பேச்சு கலிமாவாக இருக்கிறதோ, லா இலாஹ இல்லல்லாவாக இருக்கிறதோ, அவரை சொர்க்கம் பேத்துட்டாரு, சொர்க்கம் நுழைஞ்சிட்டாருன்னு சொன்னார்கள். அதனால் நாங்கள் தூங்குற நேரத்தில் கடைசி வார்த்தையாக கலிமாவை சொல்லிட்டு தான் நாங்கள் தூங்க வேண்டும். நேர காலத்தோட தூங்க வேணும், நேர காலத்தோட எழும்ப வேணும். அமல்களை ஒவ்வொரு நாள்களிலேயும் திட்டம் போட்டு டைமுக்கு டைம் நாங்கள் திட்டம் போட்டு அமல் செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். இந்த வந்திருக்கக்கூடிய ரமலானை அமல்களின் ஊடாக நாங்கள் சிறப்பிக்க வேணும். எங்களுடைய நாவை பாதுகாக்க வேணும், கண்ணை பாதுகாக்க வேணும், கையை பாதுகாக்க வேணும். கையால் என்னென்ன நல்ல விஷயங்கள் இருக்கெல்லாம், என்னென்ன நல்ல விடயங்கள் இருக்குதோ அத்தனை நல்ல விடயங்களும் கையை பாவிக்க வேணும். சதக்காக்கள், ஜகாத்துகள் எங்களுடைய பேச்சுக்கு நல்லதாக அமைய வேணும். மற்றவர்களை பற்றி புறம் பேசுறது, கீபத் பேசுறது, கோல் சொல்றது, பொய் பேசுறது, இதெல்லாத்தையும் விட்டு நாங்கள் எங்களுடைய உறுப்புகளை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ளணும். இது ரமலான்ல மட்டும் இல்லை, ரமலான் முடிஞ்சாலும் இதே அமைப்பில் இதே இதே அமலோட இதே அந்த பழக்க வழக்கத்தோட ஏனைய மாதங்களையும் ஏனைய ஒவ்வொரு நாட்களையும் நாங்கள் கழிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ரமலானில் பொய் பேசக்கூடாது, ரமலானில் புறம் பேசக்கூடாது, ரமலானில் கோல் பேசக்கூடாது, அடுத்த மாதங்கள் எல்லாம் பிரச்சனை இல்லை, அப்படி ஒன்றுமே இல்லை. அதனால் ரமலானில் நாங்கள் இந்த பாடத்தை படிக்கணும், இந்த பக்குவத்தை படிக்கணும், தக்வாவை படிக்கணும். இந்த எல்லாம் எடுத்து ஏனைய நாட்களையும் ஏனைய மாதங்களையும் ரமலானை நாங்கள் எப்படி கழிச்சோமோ அமலோட எங்களுடைய உறுப்புகளை பக்குவப்படுத்தி இது மாதிரியான ஒரு பக்குவமான ஒரு வாழ்க்கையை நாங்கள் வாழக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இந்த ரமலானை நாங்கள் சந்தர்ப்பமாக ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கொள்வோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்கள் அனைவர்களுடைய பாவங்களை மன்னித்து இந்த ரமலானை நல்ல முறையிலே கழிக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்பாடு செய்து தருவதோடு நாங்கள் மௌத்து வர காட்டியும் எங்களை நல்ல மக்களாக வாழ்ந்து நல்ல மக்களாக மரணமடையக்கூடிய சந்தர்ப்பத்தை வாய்ப்பை ஏற்பாடு செய்து தருவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Ramazhan Sinthanai கேட்டீர்கள். வழங்கியவர் குர்தலாவு ஹப்புரது ஃபர்ஹானியா அரபு கல்லூரியின் அதிபர் அஷ்ஷெய்க்.எம்.ரிபாஸ் (பஹ்மி மழாஹிரி ஹசரத் அவர்கள். இன்றைய ரமலான் சிந்தனைக்கும் பூரண அனுசரணை வழங்கியிருந்தது ஊவா மாகாண கலாசார அமைச்சு. அந்த அமைச்சின் கௌரவ செயலாளர் அவர்களுக்கும் திட்டமிடல் பிரிவின் கௌரவ உதவி செயலாளர் அவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இன்ஷா அல்லாஹ் நாளைய தினத்திலும் இரவு ஒன்பது பதினைந்துக்கு இன்னும் ஒரு ரமலான் சிந்தனை நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திக்கும் வரை இன்றைய ரமலான் சிந்தனை நிகழ்ச்சியினை ஒளிப்பதிவு செய்து தயாரித்து தொகுத்து வழங்கி விடைபெற்று செல்கின்ற நான் என்றும் நட்புடன் எஸ் எம் ரமீஸ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுவனத்தின் வாசல்கள் திறக்கப்பட்டு நரகத்தின் வாசல்கள் மூடப்படும் மாதம். மாந்தர்களின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நல் அமல்களுக்கான கூலி வாரி வழங்கப்படும் தீன் கமலும் ரமலான் மாதத்தை சிறப்பிக்கும் முகமாக ஊவா வானொலி வழங்கும் விசேட வானொலி நிகழ்ச்சி தொடர் ரமலான் சிந்தனை. ஞாயிறு தவிர்ந்த நாட்களில் இரவு ஒன்பது பதினைந்துக்கு. அனுசரணை ஊவா மாகாண கலாசார அமைச்சு.
புனித ரமலான் பூத்திருக்கு, புன்னகை பூமியில் காத்திருக்கு. குரானை தினமும் திறந்திடுவோம், குழந்தையை மீண்டும் பிறந்திடுவோம்.